Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு நூறு சதவீதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தாங்க பார்க்க போகிறோம். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மகத்துவம் மிகுந்த மார்கழி மாத சிறப்புகளை வந்து ஷேர் பண்ணுறேன். மகத்துவம் மிகுந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகள் வந்து தெரிஞ்சுக்குங்க. மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது போல் தேவர்களுக்கு ஒரு நாள். தை தொடங்கி ஆனி மாதம் வரை தேவர்களுக்கு பகல் பொழுதாகும். ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவோ அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையிலான பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு மார்கழி மாதம். தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கிறதுனால மார்கழி மாதம் நமக்கு சிறந்த வழிபாட்டுக்குரிய மாதமாக சொல்லப்படுது. மாதங்கள்ல நான் மார்கழி என்று பகவான் மகாவிஷ்ணுவே கூறியிருக்கிறாரு. மார்கழி தனுர் மாதம் என்றோ அழைக்கப்படுது. இந்த மாதத்துல தனுசு ராசியில குருவின் வீட்டுல சூரியன் குடியேறுறாரு. சிறப்புகள் நிறைந்த மார்கழி மாதத்துல அதிகாலையில குளித்து விட்டு பாவை நோன்பு அனுஷ்டித்தால் மனதிற்கு பிடித்த கணவன் மனைவி கிடைப்பார் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்துல உலக நாட்டங்களை குறைத்து இறைவனிடம் அவர் திருவடி சார்ந்த செயல்பாடுகளில் மன ஒன்ற வேண்டும் என்பதற்காக வேறெந்த நிகழ்வுகளையும் நடத்தாம பார்த்து கொண்டிருக்கிறாங்க அந்த காலத்துல முன்னோர்கள். அதன்படியே மார்கழியில சுப நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது. மேலும் ஆண்டாள் கூட இம்மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை கணவனாக அடையக்கூடிய பெருமையை பெற்றிருக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மார்கழியில மிதுன ராசிக்காரங்க அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வாசல் தெளிப்பது மனதுக்கு மட்டும் இல்ல, உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும். காரணம், சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள், அதாவது ஓசோனுடைய தாக்கம் மார்கழி அதிகாலையில அதிகமாக இருக்கும். இதனால அதிகாலையில வெளியே வர்றதுனால அந்த காற்றும் கதிரும் உடலை வலிமைப்படுத்தும் என்பதனால தான் அதிகாலை குழியில முன்னோர்கள் அறிமுகம் செய்திருக்கிறாங்க. அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறத சொல்கிறேன். மார்கழி மாதத்துல சிவனுக்காக திருவாதிரை திருவிழா வரும். சிவபெருமானுடைய பக்தைகள் நோன்பு நோற்பதற்காக தோழி எழுப்ப செல்லக்கூடிய காட்சி திருவெம்பாவையில இடம்பெறுது. சிவனுடைய அடியாளர்களே கணவராக வர வேண்டும், அவனோடு சேர்ந்து சிவனை தொழ வேண்டும் என்பது திருவெம்பாவை நோம்பியுடைய நோக்கமாக சொல்லப்படுது. மார்கழி மாதம் அதிகாலை வேளையில நடைபெறக்கூடிய வழிபாடுகளில் முக்கியமானது பஜனை. தொன்று தொட்டு நடைபெறும் இந்த சம்பிரதாய பஜனை மிகவும் சிறப்பானது. இதில் மிருதுங்கம், வயலின், ஹார்மோனியம், புல்லாங்குழல் இந்த மாதிரி நிறைய வாத்தியங்கள் இசைக்கப்படும். இதில் காலையில் தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, திருவெருட்பா, அப்புறம் சமய பிரிவுகளுடைய கீர்த்தனைகள், பாடல்கள்லாம் தேர்ந்தெடுத்து பாடப்படும். மார்கழி மாதத்தில் இந்த அளவெல்லாம் சிறப்பு இருக்குது. மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வாசலில் கோலப்போடுவது தொன்று தொட்டு நடைபெற்று வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம். பஞ்ச சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சசாண உருண்டைக்கு நடுவில் பூசணி பூவை சொருகி கோலத்தில் நடுவே வைப்பது மார்கழி முழுக்கவே நடைபெறும். சில கிராமப்புற வீடுகளில் அந்த பூ உருண்டையை வந்து வரட்டியாக தட்டி சேகரித்து பொங்கல் அன்று ஆற்றில் விடுவாங்க. மார்கழி மாதத்தில் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பல புராண நிகழ்வுகளும் நடந்திருக்கு. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்துல தான் நடைபெற்றதாக இதிகாசங்களில் கூறப்படுது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதல்ல ஆழக்கால விஷம் வந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியது மார்கழி மாதத்துல தான். இந்திரனால பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்புட்ட போது கோவர்த்தன மலையை வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் மார்கழி மாதத்துல தான். மகாவிஷ்ணு உகந்த வைகுண்ட ஏகாதசி வருவதும் மார்கழியில தான். இவ்வளவு சிறப்புகள் மார்கழியில இருக்கு. ஸோ மிதுன ராசிக்கார பெண்கள் அதிகாலையில் நீராடி பாவை நோன்பு நோற்று பெருமாளை வணங்கி திருப்பாவை பாடுங்க. அந்த கண்ணனே உங்களுக்கு கணவனாக வரவேண்டும் என்பது உங்களுடைய கனவு நிறைவேறும். ஆண்டாளுடைய திருப்பாவை பாடுவது மார்கழி மாதத்துல முக்கியமான சிறப்பம்சம். திருப்பாவை முப்பது பாடல்கள் கொண்டிருக்கிறது. நாள் ஒன்றுக்கு ஒரு பாடல் வீதம் மார்கழி மாதத்துல முப்பது நாட்களும் திருப்பாவையை நீங்க பாடி வாங்க. திருப்பதியில காலையில வழக்கமாக பாடப்படக்கூடிய சுப்பிரபாதத்திற்கு பதிலாக மார்கழி மாதம் முழுவதும் காலையில திருப்பாவை பாடப்படுவது அங்கு ரொம்ப விசேஷம். சிறப்புகள் பல வாய்ந்த மார்கழி மாத விடியற் காலையில நீங்களும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பாடி பெருமாளையும் சிவனையும் வணங்கி இறைவனுடைய பேரருளை பெறுங்க. ஸோ இப்போ உங்களுக்கான பலனை வந்து ஷேர் பண்ண போகிறேன். மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிறத இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கான பலன்கள் வாங்க பார்க்கலாம். வித்யஹாரகன் புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் உங்களுடைய பொருளாதார நிலையில பயங்கரமான மாற்றமானது மேம்படும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துல அதிக அக்கறை வந்து செலுத்தணும். அப்புறம் பொதுநல காரியங்களில் இன்ட்ரெஸ்ட் ஏற்படும், அதற்கேற்ப செயல்படணும். திருமண தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைகூடும். குழந்தை இல்லாதவங்களுக்கு மழல செல்வம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த டைம் உங்களுக்கு பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குதூகலமானது நிறையோ, மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலம் வருமானம் உங்களுக்கு பெருகும். உங்கள் செயல்களை நேர்மையான பாதையில் செவ்வென செய்து முடித்தீங்கன்னா அனைவருடைய பாராட்டுக்களையும் பெற முடியும். குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு.
சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாமல் பணிகளில் கசக்கி பிழியக்கூடும். அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் என்ன பணிகள் கசக்கி இருந்தாலும் சரியான நேரத்தில் உணவு உண்ணுவதை பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து உணவு எடுத்துக்கிட்டால் நல்லது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடிவடையும். இருந்தாலும் உங்கள் செயல்களில் கூடுதல் அக்கறை வந்து காட்டணும். மற்றபடி சமுதாயத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய சந்தைகளை தேடி சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்த நினச்சிங்கன்னா விரிவுபடுத்த முடியும். புதிய முதலீடுகளை துணிந்து செய்யணும். அப்போ தான் உங்களுக்கான வெற்றியை வந்து பார்க்க முடியும். இது தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடின உழைப்பை தாரக மந்திரமாக கொண்டு இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் செயலாற்றணும். அப்போ தான் உங்களுக்கான சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கு இடம் கொடுக்காம பணியாற்றி மேலதிகாரிகளுடைய ஆதரவை எளிதில் பெற முடியும். இல்லையேல் கெடுபிடியாக மாட்டிக்கொள்வீங்க. எப்போது நிதானமாக பேசி சக ஊழியர்களுடைய அன்பை பெற முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் இந்த டைம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்ளவும் வாய்ப்பு இருக்குது. கட்சி மேலிடத்துடைய ஆதரவு மனதிற்கினிய பொறுப்புகள் உங்களுக்கு பெற முடியும். ஸோ இந்த மாதிரி பல அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பணவரவில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்தில் தேவையான உதவிகள் பெறுவீங்க. அமைதியாக செயலாற்றணும். சில விரயங்களும் அவ்வப்போது உண்டாகும். அதனால் சேமிப்பு விஷயங்களில் கவனம் ஒரு பக்கம் இருக்கிறது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. அப்புறம் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் கணவரோடு ஒற்றுமை சுமாராக இருக்கும். அதே சமயம் குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நடந்து கொள்ளணும். அப்படி தான் நடந்து கொண்டீங்கன்னா தான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அதே நேரத்தில் அமைதியை காக்கணும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அந்த ஆடை ஆபரண சேர்க்கை மட்டும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கடைசியாக மாணவ மாணவிகளுக்கு புத்திசாலித்தனமாக செயல்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டாகும். போட்டிகளில் பங்கேற்றிங்கன்னா பாராட்டு உங்களுக்கு ஈஸியாக பெற முடியும். உடற்பயிற்சிகளை மேற்கொண்டிங்கன்னா சுறுசுறுப்போடு இருக்க முடியும். பெற்றோருடைய அறிவுரைப்படி நடந்து கொண்டு மேலும் சிறப்படைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் பெற்றோருடைய சொல்படி நடந்து கொள்ளுங்க.
மிதுன ராசியில் பிறந்த மிருகசீரிடம் மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த பலன்கள் வந்து பார்க்கட்டும். இந்த பலன்கள் பார்த்து இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.